மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Bharathiraja அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமானதுக்கு காரணம், இப்போ இந்த Bharathiraja க்கு கடைசி காலகட்டங்களில் ஏன் இவ்வளோ மோசமாக அவருக்கு நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியல. நிஜமாவே அவர் லைஃப்பில் என்னதான் சார் நடந்தது, ஏன் இந்த நிலைமை ஆச்சு அவருக்கு?
Bharathiraja பற்றி சார் பேசுகிறது நிறைய விஷயங்கள் இருக்குது சார். பட் தமிழ் திரையில் ஒத்த தலைகீழாக திருப்பி போட்டவர். தமிழ் திரையொன்றும் இல்லை, உலக திரையரங்கம் இருக்கும் வரை Bharathiraja ங்கிற பேர் வந்து தங்கத்தால் பொறிக்கப்பட வேண்டிய விஷயம், பொறிக்கப்பட்டிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். பட் மிக சிறந்த ஒரு இயக்குனர், பல பல படைப்புகளை உருவாக்குனவர். ஸோ அந்த இயக்குனர் வந்து இடையில சமீபத்தில் டக்குன்னு உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடைசி காலத்தில் வந்து நிறைய கேரக்டர்ஸ் நிறையா பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஹீரோக்களோட நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட்டு அவருடைய இந்த அளவுக்கு இப்போ வந்து காரணம் எடுத்துட்டோம்னா அவருடைய பையன் மனோஜருடைய மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் காரணம். ஏன்னா மனோஜ் மேலே ஒரு தனி அன்பு வச்சுருந்தார். அந்த அன்புக்கு ஒரு அளவே கிடையாது. அதற்காக பொண்ணு மேலே இல்லைன்னு கேட்டாதீங்க. ஜனனி அவர்கள் மேலே நல்லா இருந்து ஒரு பொண்ணுனாலே நம்ம வேண்டிய சில விஷயங்கள் பண்ணி கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாலே வந்து வேறு இடத்துக்கு போய் அங்கே இருக்கிறவர்கள் அப்படி தான் பொண்ணுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு சிறப்பாக பண்ணி இன்றைக்கி அவங்க மலேசியாவில் இருக்காங்க பொண்ணு. பட் மனோஜ் வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் அவர் இறந்தது தெரியும். பட் ஷார்ட் பீரியடில் இறந்த ஒரு விஷயத்தை ஜீரணிச்சிக்க முடியல அவர்னால. பட் நம்ம ஒரு ஹீரோ வரணும் வர வரணும்னு நினச்சவர் வர முடியலன்னா பெரிய இயக்குனராகி பல ஹீரோக்களை உருவாக்குனார். சரி, நம்ம வர முடியலையே, பையனை ஒரு பெரிய ஹீரோ ஆக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணார். அந்த முயற்சியும் அவருக்கு தோல்வியில் தான் அடைஞ்சது. அந்த ஒரு மிகப்பெரிய தோல்வி அது ஒரு பக்கம் அவருக்கு தொடர்ந்தது. அப்புறம் இவர் கேரக்டர் நிறையா பண்ணிட்டு இருந்தாங்க. மனோஜும் சரி இனிமேல் ஹீரோவாக பண்ணி பண்ணி பண்ண முடியல, சரி நம்ம அப்பா மாதிரி ஒரு இயக்குனராக வரல. ஏன்னா மணிரத்னத்தெல்லாம் அசிஸ்டண்டாக சேர்த்து விட்டார் Bharathiraja. மணிரத்னத்தை அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுவார். ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்பா ஒரு பெரிய இயக்குனர், சரி இப்போ நம்மளால தான் ஹீரோ பண்ணணும், டைரக்டராக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு வாய்ப்பு வரும்போது தான் சுசீந்திரன் மூலமாக ஒரு வாய்ப்பு வருது. மார்கழி திங்கள்னு ஒரு படம் பண்ணுறாரு. அது போய்கிட்டே இருக்கும்போது வந்து சுசீந்திரனுக்கு ஏதோ ஒரு நெருடல், ஒரு ஒரு பணம் புரட்டலாம் அவருனால ஒரு பீரியடுக்கு அப்புறம் முடியலைங்கும் போது மனோஜ் வந்து சரி படத்தை முடித்து எப்படியா நம்ம ரிலீஸ் பண்ணுறோம், நமக்கு ஒரு பேர் கிடைக்கும்னு சொல்லி அவர் நிறைய கடன் வாங்கி வீட்டில் அம்மா கிட்ட வாங்கி நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி நிறைய சில பல லட்சங்கள் பல லட்சங்கள்லாம் இன்றைக்கி பல கோடிகள்னு வச்சிங்களேன், பரட்டி இரட்டி படம் பண்ணி முடித்து பண்ணார். அந்த படமும் பெரிய அளவில் போகலை, நிறைய நஷ்டம் அது. இப்போ Bharathiraja அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக வருது. நம்ம சொல்கிறது எதுவுமே கேட்காம இப்போ தேவையில்லாமல் போய் பல லட்சங்கள் கடனாளியாகி நகையெல்லாம் விற்று அதை பண்ணி இதை பண்ணி பையன் பண்ணிகிட்டே இருக்காருன்னு சொல்லி அந்த ஒரு வருத்தம் அவர் இருந்துகிட்டே இருந்தது. இது ஒரு பக்கம் Bharathiraja வுக்கு மனவேதனை ரொம்ப அதிகமாக இருக்குது. மனோஜ் ஒரு பக்கம் பெரிய அளவில் வர முடியலன்னு சொல்லி அவர், அதாவது நான் என்ன சொல்றேன்னா, மனம் பெரிய அளவில் வெற்றி பெற முடியல, செய்யலை, வெற்றிகள் கிடைக்கல அப்படின்னா அது அடுத்து முயற்சி பண்ணலாமே தவிர வேறு ஒரு ஹேபிட்டில் போய் லாக் ஆகிட்டா தன்னுடைய வாழ்க்கையே போயிருங்கிறதுல எல்லாமே தெரிந்த விஷயம், மனோஜுக்கும் தெரியும். பட் கடைசியில் வந்து அவரும் வந்து அந்த ஒரு ஆல்கஹால் மட்டில் போய் லாக் ஆகிறாரு. அதுதான் அவருடைய இழப்புக்கு காரணம்.
பட் இதுக்கு முன்னாடி வீடியோ கூட பேசியிருப்பேன். பட் அதில் போய் பண்ணோம்னா இந்த எப்போவுமே இந்த ஈவினிங் மேலே சாப்பிட்றவங்க ஒரு எஸ்கேப் ஆக்கிக்குவாங்க. இந்த டேயில் டச் பண்ணாங்கன்னா ஸ்பாயில் ஆகிடும். மனோஜ் அதை தான் கையில் எடுத்தார். கடைசியாக அவர் வழியே இல்லாமல் பகல்லையும் அவர் ஆள்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டார் அவர். பட் நல்ல ஒரு அருமை அது அருமையான ஒரு மனைவி, ரெண்டு பசங்கள்லாம் இருக்குது அவருக்கு, நல்ல குடும்பம். பட்டு அவங்க மனைவி எவ்வளோ சொல்லி கூட அவரால் கேட்க முடியல. அந்த ஒரு ஒரு வெறுப்பு, வாழ்க்கையில் ஒரு வந்த வெறுப்பு, ஜெயிக்க முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம், இந்த சினிமா நம்மளை ஒதுக்குது அப்படிங்கிற அந்த ஒரு ஆக்ரோஷம், இதெல்லாம் சேர்ந்து தான் மனோஜ் வந்து பெரிய மிகப்பெரிய வந்து பகல்லையிலே ஒரு ஆள்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டார். அதனுடைய விளைவாக கிட்ட ரெண்டு மூணு தடவை ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட்டு தேறி வந்தார். Bharathiraja ரொம்ப நொடிஞ்சு நூலாக போய் மனோஜ் மேலேயே ஒரு கோவப்பட்டு கூட ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வந்து ஓஎம்ஆர்லேயோ ஈசிஆர்லேயோ இருக்கும், அங்கே போய் அவர் தனிமையாகவே தங்கிட்டார், வேண்டான்னு சொல்லிட்டு. இதை கேள்விப்பட்ட மனோஜ் வந்து ஐயோ நம்மளால் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வருது, ஏன் நம்மளை பாதிக்கப்படணும்னு சொல்லி அவருக்கு வேண்டிய ஒரு தயாரிப்பாளர் இருக்காங்க, ரொம்ப நெருங்கிய தயாரிப்பாளர். அவர்கிட்ட கூப்பிட்டு உட்காந்து, அப்பா இங்கே இருக்காங்க, நான் போய் அப்பாட்ட போய் இனிமேல் இப்படி இப்படி நடப்பான்ப்பா, இந்த மாதிரி செய்வேன், விட்டுருவோம்ப்பா, நிறைய விஷயங்களை பேசி அப்பா மனசை கூல் பண்ணி விஷயங்கள்லாம் அவர்கிட்ட ஷேர் பண்ணி அவர் மீண்டும் கூப்பிட்டு வந்து இனிமேல் அப்பா எப்படி நான் பாதுகாக்கணுமோ பாதுகாக்கிறேன், நானும் அடுத்த கட்ட முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த அந்த அந்த தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி நாளைக்கு நான் அப்பா போய் பார்க்க போகிறேன்னு சொன்னது தான் மனோஜ் பேசிய கடைசி வார்த்தை. இது ஒரு நாலு மணிக்கு பேசுகிறார் மனோஜ். இறப்பு ஆறரை மணிக்கு வருது. ஒரு நாலு மணி அளவில் தயாரிப்பாளர்கிட்ட பேசுகிறாங்க. தயாரிப்பாளர் கவலைப்படாத மனோஜ், நானும் அப்பா கிட்ட பேசுகிறேன், அவரும் அப்பாவுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், நான் போய் நிறையா பேசுகிறேன், பேசிட்டு முடிவு பண்ணுவோம், ஒன்றும் டென்ஷன் ஆக்காத, நீ ஃப்ரீயாக இரு, இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து நீ காலையில் தான் வந்திருக்க, நீ பார்த்து கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு டீ குடிச்சிட்டு போகிறாங்க. ஒரு ஆறரை மணிக்கு மனோஜுடைய இறப்பு செய்தி கேட்டு தயாரிப்பாளர் ஷாக்காகிறாங்க. எங்களுக்கு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் தகவல் வந்துருச்சு. அதுதான் நான் உங்ககிட்டையும் ஷேர் பண்ணி நான் ஒரு வீடியோவும் பேசியிருக்கேன். ஸோ இந்த செய்தி Bharathiraja கேட்டோன்னு அவரால் அதிர்வு தாங்க முடியல. அவர் டோட்டலாக ஒடிஞ்சு போயிருக்காரு. அந்த மனோஜோட இறப்பு கூட அவரால் நடக்கவே முடியல. அழுது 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 முகம்லாம் வீங்கி போய் தூக்கிட்டு வந்து சேரில் உட்கார வச்சாங்க. மனோஜுடைய அந்த உடல் அருகேயே மனோஜ் இவர் Bharathiraja உட்காந்து வந்து அழுதுகிட்டே இருந்தார். ஆறுதல் யாருன்னு சொல்லவே முடியல. சின்ன வயசில் நான் போக வேண்டிய வயசில் நான் இருக்கேன், அவன் போயிட்டானேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்ட ஒரு விஷயம் நிறைய இருந்தது. சொத்துக்கள் எவ்வளோ இருந்து என்ன பண்ண முடியும் நம்ம, இது இந்த அன்பு நான் விரும்பின பையன் இல்லைங்கிற அந்த ஒரு ஆதங்கம். அப்போ தான் இந்த தயாரிப்பாளர் Bharathiraja சொல்கிறார், இப்படிலாம் மனோஜ் வந்து சொல்லி உங்களை மறுநாள் காலையில் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வந்து பண்ணணும்னு நினச்சான்ப்பா, பட் அதுக்கு முன்னாடி எனக்கு ஈவினிங்கே போயிட்டான், என்னாலே ஜீரணிக்க முடியல அப்படிங்கும் போது இன்னும் ஒரு ஆதங்கப்பட்டு வெடிச்சு சிதறி அழுதுது. ஏன்டா இப்படி பண்ண செஞ்சு அப்படின்னு அன்னைக்கு ஒடிஞ்சு உளுந்தவர் தான். இது வரைக்கும் அவரால் எந்திரிக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்படியே படங்கள் பண்ணுறதையும் விட்டுட்டார், பண்ண முடியல. உடல்நிலை ரொம்ப மோசமான கண்டிஷன் ஆச்சு. இல்லை இன்னொரு தவறு என்னன்னா, இந்த கவலைகளை மறக்கிறதுக்கு அதாவது அதாவது சொல்லக்கூடாது, ஆனால் சொல்லி தான் வேண்டிய சூழ்நிலை வருது. அவரும் கொஞ்சம் ஆள்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறார். எல்லாமே அந்த சூழ்நிலைக்கு போய் உழு அதை உளுந்துடுறாங்க அப்படிங்கிற விஷயம். மிகப்பெரிய இயக்குனர், சகாப்தம், சாம்ராஜ்யம். பட் இன்னைக்கு இந்த சூழ்நிலை அவர் இருக்காருங்கும் போது அதை எப்படி அவர் மீண்டு வரணுங்கிற அந்த ஒரு ஆதங்கத்தோடு தான் நான் பேசுகிறேன். இன்னொரு வருத்தமும் அவருக்கு இருக்குது. என்னன்னா மனோஜ் அவர்கள் தான் இல்லையே தவிர அவருடைய மனைவி, அவருடைய பசங்க, இவர் ரொம்ப கொஞ்சி விளையாடுற அந்த பேத்தி பேரன்கள் இருக்காங்க. அதை எப்படியாவது பாதுகாக்கணும்னா மனோஜ் தான் இல்லை, அவருடைய மனைவியாவது பத்திரமா பாதுகாத்து அந்த இடத்த ஃபுல்லப் பண்ணணும், மனோஜுடைய அந்த நினைவில் இருக்கான்னு. இன்னமும் பார்த்தீங்கன்னா Bharathiraja ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பெருசாக பண்ணி பார்க்கும்போது மனோஜ் தான் பார்த்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் சினிமா கதை மாதிரியே இருக்கும். பட்டு அவருடைய அந்த மருமகளையும் அவங்களுடைய பே பேரம்பத்திலையும் சிறப்பாக வைக்கணும்னு நினைக்கிறாரு, நினைச்சாரு, முடியல. அதுக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. மனோஜ் இருக்கிற வரைக்குமே அவங்களுக்கு ஒரு மரியாதை இந்த மருமகளுக்கு இல்லைங்கும் போது Bharathiraja மட்டும்தான் அவர் அவங்க மேலே மரியாதை வச்சு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டார். அதை கூட அவரால் பண்ண முடியல. சொத்துக்கள் ஏகப்பட்டதும் இருந்தும் அது நிறைய பிரச்சனைகள் வேற உருவாது. நிறைய பிரச்சனைகள் உருவாகி மனோஜுக்கு சேர வேண்டிய சில பணம் இதெல்லாம் வந்து மருமகளுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கும் போது கூட அங்கே நிறைய பேர் வந்து அங்கே முட்டுக்கட்டையாக இருந்தார்கள். அதுவும் போய் சரியாக சேர முடியல. அந்த வருத்தமும் Bharathiraja க்கு நிறையவே இருந்தது. அந்த மருமகளை கவனிக்க முடியல, பேரமிதில் கவனிக்க முடியல, அந்த ஒரு இது மனோஜ் இழப்பு, இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அந்த மனிதனை போட்டு அடித்து காலி பண்ணிடுச்சு. நீ படுத்த படுக்கை ஆகிட்டாரு. நிலைமைகள் இப்படி இருக்க சில நேரங்கள் அந்த வயசாகிட்டாலே இந்த மெமரி பவருங்கிறது கொஞ்சம் குறையும். அவருக்கு வந்து திடீர்னு ஞாபகம் வரும், ஞாபகம் வரும்போது பேசுகிறாரு. சில விஷயங்களை சொன்னான்னா அவன் அவனுக்கு தெரியாதே யார் அவன் அப்படின்லாம் இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சில விஷயங்களில் டக்குன்னு அவர் யாருக்கு ஞாபகம் வருதோ அவர்களுக்கு ஃபோனை போட்டு பேசுறது அப்படின்னு Bharathiraja பக்கத்தில் ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க. அவர் வேற ஏதோ Bharathiraja மொபைல்லாம் எடுத்துக்கிட்டு ஏதோ ராங் யூஸ் பண்ணுறது மாதிரிலாம் ஒரு தகவல் வந்துச்சு. அப்படி இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இப்படிலாம் சில விஷயங்கள் போய் ஒட்டுமொத்தமாக அவரை டோட்டலாக படுத்த படுக்கையாக அப்படி சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. இதுலேருந்து மீண்டும் ரெக்கவரி பண்ணி கூட்டு வரலான்னு சொல்லி கூட இடையில ஒரு பீரியடுக்கு அப்புறம் அவங்க பொண்ணு கூட ஜனனி அவர்கள் கூட அப்பாவை கூட்டு போய் மலேசியாவில் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்து எல்லாம் பார்த்து கூட அவரெல்லாம் இருக்க முடியல. நான் மெட்ராஸ்க்கே போகிறேம்மா, நான் தேனிக்கே போகிறேன், பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் நல்லா இருந்தால் போகணும். ஜனனிக்கிட்ட அவர் எந்த விதமானுமே இல்லை, நீ குடும்பம் நல்லா இருந்தால் போதும்னு விட்டு வராரு. மனோஜ் மட்டும்தான் அவருடைய டார்கெட். இல்லை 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 பையன் போயிட்டாங்கிற ஒரு ஆசை, இது ஒரு அதாவது ஒரு என்ன சொன்னால் ஒரு ஆதங்கம் அப்படிங்கிறது. பட் மருமகளை இதையும் பார்க்க முடியல. இப்போ இவர் வந்து எல்லாம் இருந்தும் அவர் பாக்கெட்டில் ஒரு நூறுரூவா கூட இல்லாமல் இருக்கார். அதுவும் இன்றைக்கு அவர் ரொம்ப அதான் மனசு ஒடிஞ்சு இது காரணம், அதுவும் ஒரு காரணம். ஏன்னா எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அவர்கிட்ட பணம் இல்லாதது மிகப்பெரிய ஒரு ஏக்கம். இதன் மூலமாக நெருங்கிய நண்பர்கிட்டலாம் ஃபோனை போட்டு ஞாபகம் வரும்போது ஃபோனை போட்டு, டே எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒன்று எடுத்துகிட்டு வாடா, பத்து லட்ச ரூபா ஒன்று எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லி Bharathiraja அப்படி கேட்குறாருன்னு கேட்கவே இல்லாமல் நிறைய நடிகர்கள் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் தனுஷ் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்த ஒரு விஷயமும் இருக்குது. பட் இதுக்கு இப்படியே போகும்போது வந்து இப்படியே போயிட்டு இருந்தால் Bharathiraja வை நம்ம இழந்துருமோன்ற பயம் எனக்கு இருக்குது. ஆனால் அவர் மீண்டும் வரணும், மீண்டும் ஒரு Bharathiraja நம்ம பார்க்கணும். அவர் இயக்குனராக வர்றாரோ இல்லையோ, ஒரு நடிகராக, ஒரு தாத்தாவாக, அப்பாவாக நடித்து அது எல்லாமே ஒரு நாள் ஒரு நாளைக்கு போகிறவங்க தான். பட் அவருடைய இழப்பை ஜீரணிக்க முடியாமல் இருக்குது. அப்படி ஒரு சூழ்நிலை. அவரோட மனைவியும் சரியாக பார்க்க முடியல. அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஏஜ் ஆகுது. Bharathiraja க்கு எண்பத்தி நாலு வயசு. இப்போ இதில் என்ன ஒரு சிறப்பு விஷயம்னா, Bharathiraja உடல்நிலை சரியில்லாத போது அவருடைய ரசிகராக இருந்த ஒரு நபர், Bharathiraja வோட வெறித்தனமான ரசிகர், அவர் ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கும் போதே உங்கள் பேர் தான் வைக்கணும்னு அப்படின்னு சொல்லும்போது, டேய் ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்தா உங்கள் அப்பா பேர், அம்மா பேர், பொண்டாட்டி பிள்ளை பேர் வைக்காமல், இல்லை சாமி பேர் வைக்காமல் ஏன் பேரை போய் வைக்கிறேங்கிற அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமும் இருக்குது. இல்லை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பண்ணும்போது தான் டி நகரில் பாரதிராஜா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. அது அவருடைய ரசிகருடைய ஹாஸ்பிட்டல் தான். இப்போ நிறைய பேர் Bharathiraja hospital நினச்சிட்டு இருக்காங்க, அது இல்லை. அப்படி ஒரு வெறித்தனமாக ஒரு ரசிகரை நம்ம பார்க்க முடிஞ்சது. அவர் கூட்டு வந்து தான் Bharathiraja அவர்களை வந்து அந்த ஃபஸ்ட் எய்ட்லேருந்து எல்லாமே கொடுத்து பாதுகாப்பாக வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இந்த நிலைமையில் மேல் சிகிச்சை கொஞ்சம் தேவைப்படுது. அதன் விளைவாக சூளைமேடில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் அங்கே சேர்க்கப்பட்டு ஐசியூவில் வைக்கப்பட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. பட் நான் என்ன ஒரே வார்த்தை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Bharathiraja ன்ற மிகப்பெரிய ஒரு இமயம் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. பட் அவர் மீண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்ல நான் விரும்புகிறேங்க. Bharathiraja பற்றி நிறையா விஷயங்கள் பேசலாம் சார். பட் இதுக்கு மேலே நிறைய பேசுகிறதுக்கு எனக்கு என்னமோ மனசு இடம் கொடுக்கவில்லை. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அவருடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, ஆனால் செகண்ட் ஹாஃப் சரியில்லைல்ல சார்.
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒருத்தர் நல்லா இல்லைன்னா செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் பிரைட்டாக இருந்தால் செகண்ட் ஹாஃப் வந்து சுமாராக இருக்கும். பட் இவருக்கு வந்து ஃபஸ்ட் ஹாஃபுங்கிறது வந்து ரொம்ப சிரமம் தான் பட்டார் பிகினிங்கில். அப்புறம் இயக்குனராக வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியை அழிக்க முடியாத ஒரு பேர் எடுத்துட்டார். இன்றைக்கும் அவர் சிறந்த படங்கள் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். பட் அப்புறம் நிறைய வாய்ப்புகள், நிறைய ஹீரோக்களை உருவாக்குனார். மனோஜ் கிரியேஷன்ற பேரில் படங்கள் தயாரித்தார். ஜனனி ஆர்ட்ஸ் கிரியேஷன்ஸ்ன்ற பேரில் பொண்ணு பேர் நிறையா படங்கள் தயாரித்தார். பட் செகண்ட் ஹாஃபும் ஒன்றும் ஒன்றும் அவ்வளோ பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை, சிறப்பாக இருந்தது. அப்புறம் நிறைய படங்கள் இந்த நடிக்க ஆரம்பித்தார். சொத்துக்கள், பணம் வசதி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அவங்க அதை வயசாயிட்டாலே மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் மூடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இழந்துட்டோம், இழப்புங்கிறது. அது ஒன்றே ஒன்று Bharathiraja க்கு மனோஜ் மட்டும்தான் காரணம். இந்த மனோஜுக்கும் தெரியும் நம்ம இல்லைன்னா அப்பா எப்படி இருப்பார்னு. பட் அதையாவது அவர் உணர்ந்தாவது கொஞ்சம் தெளிவாக இருந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. என்ன கழுத ஹீரோவாக இல்லையா போய்த்தொலை, டைரக்டராக இல்லையா போய்த்தொலை, இது ஒரு பிஸ்னஸை பாட்டு ராஜா மாதிரி உட்காந்துட்டு வாழ்ந்துட்டு போகலாமே, அப்பாங்கிற அந்த பேர் Bharathiraja பேர் இருக்கே, அதை வச்சு மனோஜ் பெரிய சாதனைகள் நிறைய பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவர் நம்மளை சின்ன வயசுல இழந்தது வந்து அது ஒரு பெரிய இழப்பு தான் நமக்கும், தமிழ் திரையில் எல்லாத்துக்குமே. நம்மளாலே தாங்கிக்க முடியலைங்கும் போது அவங்க அப்பா Bharathiraja எப்படி தாங்கிக்க முடியும்? அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு Bharathiraja இப்படி இருக்கிறது காரணம். இதுக்கு மேலே என்ன சொல்லணும்னு தெரில சார்.
ஓகே சார், பல தகவல்களை சொன்னீங்க. நிஜமாக வருத்தமாக தான் இருக்குது. நன்றி சார்.
நன்றி.